ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நேயர்கள் வீட்டில் தெய்வம் இருக்குது. தெய்வ சக்தி வீட்டில் வந்து உட்காந்துருக்கு. இதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். தெய்வ தெய்வத்தின் நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருக்குன்னு. ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஒன்பதாம் இடங்கள் ஆன்மீக சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு அடுத்து வருகின்ற காலத்தில் தெய்வ நடமாட்டம் இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் வரப்போகிறாரு சித்திரை ஒன்று. ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன் வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் இடம் வலுப்பெறுது. ஒன்பதாம் இடத்துக்கு கேது வராரு, ஞானகாரகன் கேது வராரு. ஒன்பது கூடியவன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ஸோ அடுத்து வருகின்ற காலகட்டங்கள் ரெண்டு அஞ்சு ஒம்பது வலுப்புறதுனால தெய்வத்தின் நடமாட்டம் வீட்டில் இருக்குது, தெய்வ சக்தி இருக்குது. இந்த தெய்வ சக்தியை நம்ம நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். நல்ல நாள் அன்னைக்கு, விசேஷ நாள் அன்னைக்கு வழிபாடு பண்ணி அந்த தெய்வத்தை நம்ம வீட்டோடு வச்சுக்கணும். அந்த தெய்வம் நம்ம வீட்டோடு இருந்துச்சுன்னா நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். அதாவது நீங்கள் இந்த வீடியோ கேட்குற நேயர்கள் லோ கிளாஸாக இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, அப்பர் கிளாஸாக இருந்தாலும் சரி, ஆவரேஜ் மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையில் பொருளாதார நிலையில் ஒவ்வொரு மனிதனும் பிரித்து வச்சுருக்கிறாங்க. Economical weaker section, under weaker section, upper section, இப்படி நிறைய பிரித்து வச்சுருக்கிறாங்க. அதன்படி உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, தெய்வம் வீட்டில் குடியிருக்கும்போது நம்ம சில பூஜை புனஸ்காரங்களை டயத்துக்கு பண்ணிட்டோம்னா நல்லபடியாக இருக்கும். அதை தான் சூட்சும வழிபாடும்பாங்க. நான் வந்து ஆன்மீகத்தை வந்து எப்பயுமே ஜோதிட ரீதியாக தான் சொல்வேன், அறிவுபூர்வமாக தான் சொல்வேன். ஆன்மீக வழிபாடு இருக்குது இல்லைன்னு சொல்லலை. ஆன்மீக வழிபாடு, இறை வழிபாடு, இறை நம்பிக்கை எல்லாமே இருக்குது. அதை வந்து வேத ஜோதிடத்தோடு ஒப்பிட்டு அந்த நேரங்காலத்தோடு செஞ்சோம்னா நல்ல விதமாக பார்க்கப்படும். எதுவுமே அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி செய்யணும். அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்பயுமே வந்து நமக்கு நல்ல ஒரு பலனை தரும். அறிவு இருக்கணும், எல்லாத்துலேயுமே இருக்கணும். ஆன்மீகத்தில் அறிவு இருக்கணும். சரியா நேரில் அறிவு சார்ந்த விஷயங்கள் எப்பயுமே வந்து ஆக்கப்பூர்வமான நன்மைகளை தரும். அதனால தான் அறிவுக்கு வந்து அந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்துருக்குறானுங்க. சரியா நேர்களே? அதனால் போத ஜோதிடத்தில் எப்பயுமே இந்த வேத ஜோதிடத்தை பற்றி பேசும்போது அறிவு சார்ந்த விஷயமாக தான் பேசுவேன். அடுத்து சமன்பாடு, கணக்கு, வாய்ப்பாடு ரெண்டும் சேர்ந்து தான் ஜோதிடம். ஓகே நேர்களே, கிரகங்களை பற்றி அறிவு சார்ந்து நம்ம சமன்பாடு செஞ்சு பார்க்குறது தான் வேத ஜோதிடம். இதில் ஆன்மீகத்தோட பங்களிப்பும் இருக்குது. இப்போ வந்து நான் தனுசு ராசி நேர்கள் வீட்டில் தெய்வம் வாசம் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டேன். கிரக சேர்க்கை எப்படி இருக்குது, அந்த கிரக கோச்சார அமைப்பை சொல்லிட்டேன். இப்போ வந்து ஒரு முக்கியமான நாள் வருது. அந்த நாள் அன்னைக்கு சில காரியங்களை கைங்கரியங்கள் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அட்சய திருதியை வருகிற ஏப்ரல் முப்பதாம் தேதி வருது. சித்திரை பதினேழு சுக்லபட்ச தி திருதிய திதி, புதன்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். அருமையான அமைப்பு. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்று நாலு கூடையவங்க கூட எட்டு கூடையவன் வந்து ஆறாம் இடத்துல சேர்றது நல்ல அமைப்பு தான். சனி பகவான் பார்வை இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா ஆறாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்றது சகட யோகம்பாங்க, ஏற்ற இறக்கம் சம்மந்தப்பட்டது.
இருந்த போதிலும் நல்ல அமைப்பு தான். அன்றைக்கி வந்து சர்வார்ந்த சித்த யோகம், நல்ல நாள் தான். சரியா நேயர்களே, சுபமுகூர்த்த நாள் தான். புதன்கிழமை பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதனும் அன்றைக்கி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அருமையான அமைப்பு. இதுதான் சூட்சுமங்கிறது. புதன் ராசிக்கு ஏழு பத்து குடைவன் அஞ்சாம் இடத்துக்கு போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லாயிருக்கும். பலனை சொல்லிடுறேன் நான். நமக்கு இந்த பலனை சொல்லலைன்னா நமக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் என்ன தான் ஆன்மீக தகவல்கள் அந்த வழிபாடுகள் சொன்னாலுமே பலன்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா ஒரு ஜோதிடருக்கு வந்து ஜாதகத்தை பார்த்தோன்னே டக்குன்னு ப்ரிடிக்ஷன் வரணும். எந்த ஜாதகம் இருந்தாலும் சரி, ஒரு கிளான்ஸ் எடுத்து பார்த்துட்டா சொல்லிடலாம். ஒரு எழுபது பர்சன்ட் அப்படியே சொல்லிடலாம். ரெண்டு நிமிஷத்தில் சொல்லிடலாம். அந்த ஜாதகம் எப்படி இருப்பான்னு ரெண்டு நிமிஷத்தில் சொல்லிடலாம். முக்கியமான விஷயத்தை அப்படியே அப்சர்வ் பண்ணிடலாம். அது மாதிரி புதன் அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டாலே கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் அதிர்ஷ்டப்படுவீர்கள். தனுசு ராசியில் கணவன் மனைவி உறவில் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். நீங்கள் சேர்ந்து செய்கிற காரியங்கள் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஒரு இணக்கம் இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. ஏழாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. கணவனுக்கு மனைவியாலும் மனைவி கணவனாலும் நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும், லாபம் இருக்கும். சூரியன் கூட சேர்றாரு. எடுத்தோடனே சேரல அவர். சூரியன் முன்னாடி வந்துடுவார். சூரியன் கிட்டத்தட்ட சித்திரை பதினேழுனா அவர் ஒரு பதினெட்டு டிகிரி மேலே தாண்டி வந்துடுவார். புதன் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ புதன் வந்து அஸ்தமனம் அடையலை. இதுவும் நல்ல அமைப்பு. தனித்த புதனாக வந்து சூரியன் சம்மந்தப்படுறது புத யோகம், சூரியன நாராயண யோகம், அருமையான அமைப்பு. இந்த சூரிய நாராயண யோகம் பஞ்சம ஸ்தானத்தில் அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் அமைகிறதுனால கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து எல்லா காரியத்தையும் பண்ணுவீங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்கும். தனிப்பட்ட முறையில் உத்தியோகத்துக்கு போனாலும் அந்த உத்தியோகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை தரும். இந்த அட்சய திருதி அன்னைக்கு அன்று முதல்னு வச்சுக்கோங்களேன். பத்து குடைவன் பத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. பரவாயில்ல, செவ்வாய்க்கு கேந்திரமாக இருக்கிறார். வீடு கொடுத்தவனுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் லாபம் இருக்கும். எந்த அளவுக்கு அலைகிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் இருக்கும். புதன் பத்து குடையவன், புதன் சம்பந்தப்பட்ட தொழிலில் மிகச்சிறப்பாக இருக்கும். புதனும் சூரியனும் சேர்ந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசியல் ஆலோசகர், அரசியல் இருக்கிறவங்க, மந்திரியாக இருக்கிறவங்க, பெரிய லெவலில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். சித்திரை சித்திரை மாதம் சூரியன் ஃபுல் ஃபோர்ஸில் இருப்பார். உச்சபட்சத்தில் உச்சத்தில் இருப்பார். உச்சம் கூட சேர்ற கிரகம் நல்ல பலன்களை கொடுக்கும். புதன் உச்ச சூரியன் கூட சேர்றாரு. குரு வந்து உச்ச சந்திரன் கூட சேர்றாரு. அன்னைக்கு அந்த அட்சய திருதி அன்னைக்கு அருமையான அமைப்பு. ரெண்டு ராஜ கிரகங்கள் குருவும் சூரியனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ராசிக்கு ஒன்று நாலு ஒம்பது கூடியவர்கள் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணாதிபதி நல்ல நிலைமை இருக்குது. அருமையான அமைப்பு பார்க்கப்படுகிறது. கேந்திராதிபதி கேந்திரம் உங்கள் ராசிக்கு நாலாம் இடம், கோணம் உங்கள் ராசி அண்ட் ஒன்பதாம் இடம். நீங்கள் மனதால் உடலால் நல்ல நிலைமையில இருப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அனைத்தும் வசப்படும். எல்லாம் நல்லபடியாக இருக்கும். தாய் அன்பு, சுற்றம், நட்பு, சுகப்படுவீர்கள். வண்டி வாகன யோகம், விவசாயம், தோட்டம் எல்லாம் நல்லா இருக்கும். ஒம்பது குடையவன் பத்து குடையவன் சேர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகம். ஒம்பது பத்து குடையவன் சேர்ந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறாங்க. தொழில் அப்படியே கன் மாதிரி இருக்கும். தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். லாபம் பன்மடங்காக இருக்கும். லாபசானாமதியும் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. யார்? சுக்கிரன் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கிறாரு.
அவர் வந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேலே, ஏப்ரல் பதிமூணாம் தேதி இன்றைக்கி தான் ஏப்ரல் பதிமூணு, இதுதான் தனுசு ராசிக்கு வீடியோ போடும்போது நம்ம எதனா சொன்னோம்னா அன்றைக்கி கரெக்டாக நச்சுன்னு வந்து உட்காரும். அதாங்க வேத ஜோதிடம். ஜோதிடத்தை சுவாசமாக நினைக்கிறவனுக்கு வந்து அந்த ப்ரிடிக்ஷன் டக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அந்த கிரகங்கள் என்னைக்கு என்னைக்கு அது அப்டேட்டாக இருக்குன்னு நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை மைண்டில் ஏற்றுட்டோம்னா வாழ்நாள் முழுக்க வரும். அதான் வீட்டில் சொல்லுவாங்க, நல்லா படிக்கிற பையனை தூக்கத்தில் தட்டி எழுப்புனாலும் கரெக்டாக சொல்லுவானா. அது மாதிரி ஏப்ரல் பதிமூணாம் தேதி இன்றைக்கி தான் சுக்கிரன் வந்து வக்கர நிலையிலிருந்து வெளியே வராரு. மிக அற்புதமாக இருக்கும். அவர் ராசிக்கு ஆறு எட்டு கூடவனாக இருந்தால், ஆறு பதினொன்று கூடவனாக இருந்தாலுமே நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்குது வலிமை. ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தாருன்னா திக்பலம்பாங்க. சரியா? அந்த அமைப்பை வந்து ராசிக்கும் கொடுப்பாரு, ஒரு ஐம்பது பர்சன்ட் கொடுப்பாரு. ஜனன ஜாதகங்கிறது வேற, ராசிங்கிறது வேற. ஜனன ஜாதகம் லக்கண லக்கணம் மூலியமாக கணிக்கப்படுகிறது. ராசி வந்து சந்திரன் என்ற இடத்துல கணிக்கப்படுகிறது. இதுக்கு ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியணும். இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தனுசு ராசின்னு இல்லை, எல்லா ராசியிலுமே எல்லாமே வீடியோ கேட்குறாங்க, யூடியூப் கேட்குறாங்க. யார் எதுக்கு பலன் போடுறாங்கன்னு அது தெரியாது. ஏதோ சொல்கிறானா நல்லது சொல்கிறானா கேட்டுட்டு போயிட்டே இருப்போம், கெட்டது சொல்கிறானா அவனை பற்றி கமெண்ட் போட்டுட்டு போயிட்டே இருப்போம். இப்படி தான் போயிட்டு இருக்கு வழியா. சந்திரனுக்கு நின்ற ராசிக்கு சுக்கிரன் நாலாம் இடத்துல வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ சுக்கிரன் வலுப்படுறாரு. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது தனுசு ராசிக்கு வந்து அளப்பரிய யோகம் வருது, அதிர்ஷ்டம். அச்சய திரையிலிருந்து அல்ல அல்ல குறையாத ஒரு அமோகமான வரவேற்பு இருக்குது, அமோகமான யோகம் இருக்குது, நல்லா இருக்குது. சூரியன் அடுத்தடுத்து ஆறாம் இடத்துல போய் குரு கிட்ட சேருவார். செவ்வாய் அடுத்து ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருவார், பத்தாம் இடத்தை நோக்கி வருவார். எட்டாம் இடத்துலேருந்து ஒம்பது பத்துக்கு வருவார். குரு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போவார். ஸோ தனுசு ராசிக்கு ரீடிங் பண்ண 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 நல்ல நிலைமை வந்துக்கிட்டே இருக்குது. சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்தாலும் புனிதராக இருக்கிறாரு. சரியா நேரில் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ரைட்டு, நான் கொஞ்சம் ப்ரிடிக்ஷன் கொடுத்துட்டேன். ஏன்னா ஒரு ஜோதிடர் என்ற முறையில் சில தகவலையும் சொல்லணும். மாயாஜால வித்தெல்லாம் காட்டக்கூடாது. இந்த வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு அமானுஷ்ய சக்திகள் அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து கற்பனை, ஈடுகட்டி எது வேணாலும் சொல்லலாம். இந்த ராமாயண மகாபாரதம் கதை சொல்கிற மாதிரி ராமாயண மகாபாரதம் கதை படிச்சிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எழுதியிருப்பாங்க. எது உண்மைன்னே நமக்கு தெரியாது. ஆனால் லாஜிக் உண்மைதான். ராமர் வாழ்ந்தார், காட்டுக்கு போனார், சீதையை தேடினார், ராவணை கொன்னார், இதெல்லாம் அந்த சாராம்சம்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். கம்பராமாயணத்தை படித்தோம்னா அவர் ஒரு மாதிரியாக எழுதியிருப்பார், வால்மீகி ராமாயணம் ஒரு மாதிரியாக இருக்கும். இடையில வந்த தலைவர்கள், குட்டி தலைவர்கள், குட்டி எழுத்தாளர்கள்லாம் நிறைய எழுதியிருப்பாங்க, அவங்கவுங்க சௌகரியத்துக்கு எழுதியிருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா அதெல்லாம் கற்பனை, அவங்களோட கற்பனையை மிக மிஞ்சி காட்டுறது. அது போய் இன்றைக்கி யூடியூப்பில் வந்து நிறைய கற்பனை கதைகள்லாம் நிறைய வருது. தனுசு ராசிக்கு நிறைய போடுறாங்க, எல்லா ராசிக்கும் போடுறாங்க. ஆனால் வேத ஜோதிடத்துடைய சாராம்சம் மாறக்கூடாது. அந்த ஜீவனாடி, அந்த உயிரோட்டம் இருக்கணும். எப்படி ஒரு மரத்துக்கு வந்து நடுவில் வைரம்பாங்க, வைரம்னு ஒன்று இருக்கும், வைரம் மாஞ்ச கட்டை அப்படிம்பாங்க. வயசான ஆளுக்கு தெரியும், இந்த வீடியோ கேட்குற அறுபது வயசுக்கு மேலே இருக்கணும் தெரியும். வைரம் மாஞ்ச கட்டை, பனை மரத்துலையும் தென்னை மரத்துலையும் நடுவில் வைரம் இருக்கும். அந்த அதான் வந்து அதை தான் தூக்கி சட்டத்துக்கு போடுவாங்க. வீட்டில் அந்த காலத்துக்கெல்லாம் சட்டம் போடுவாங்க. அந்த வைரம் மாஞ்ச சட்டத்தை எடுத்து போடுவாங்க. அது வந்து மட ம ஒரு உரியறி இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். மனிதனை கூட சொல்லுவாங்க, ஆளுகள் கூட சொல்லுவாங்க, அவனை சீக்கு நோக்கு எதுவும் வராதுப்பா, அவன் வைரமாச்ச கட்டை அப்படிம்பாங்க. ஸோ அந்த வைரம்ங்கிறது வந்து ஒரு முக்கியமான அமைப்பு. உச்சந்தாலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடம்புல வந்து அப்படி சக்கு நிற்கும், எதுவுமே அவன் அண்டாது.
எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த உயிரோட்டம் கரெக்டாக இருக்கணும், அந்த வைரம் கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி தனுசு ராசிக்கு வேத ஜோதிடத்தை பற்றி பலன் சொன்னாலும் அந்த வைரம் கரெக்டாக இருக்கணும், அதில் எந்த மாற்றம் வரக்கூடாது. சரியா நேரில் இப்படி சொன்னோம்னா நம்ம ஸ்கிப் ஆயிடுவேன் நான். நம்ம பலனுக்குள்ளே வந்துடுவோம், அந்த பூஜை பரிகாரத்துக்குள்ளே வந்துடுவோம். ஆரம்பித்த விஷயம் அச்சய திருதியை. அச்சய திருதிக்கு என்ன செய்யணும்? அச்சய திருதினா என்ன சார்? அதை முதல்ல சொல்லிடுவோம். பலன்களை கொஞ்சம் சொல்லியாச்சு, நல்லா தான் இருக்குது. தர்மர் சூரியன்கிட்ட அச்சய பாத்திரம் வாங்கிய நாள். அதுபோக வந்து சிவபெருமான் பிச்சாண்டியாக இருந்து அன்னபூர்ணி தாய்கிட்ட வந்து அந்த பாத்திரம் நிறைய திருவோடு நிறைய சாப்பாடு வாங்கினார். அவர் அவருக்கு வந்து அந்த திருவோடு நிறையல, அவரும் ஒரு ஒவ்வொரு இடமா போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்தார். பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் அப்படி ஒரு பாட்டே இருக்குது. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன்னு ஒரு பாட்டே இருக்குது. அந்த பா அவரே பிச்சைக்காரன் ஆகிட்டார் சிவபெருமானே. இந்த பிரபஞ்சத்தை உணவளிக்கிற சிவபெருமானே பிச்சை பிச்சைக்காரனாகி திருவோடை ஏந்தி ஒவ்வொரு இடமா போனார், ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்டமா போனார். அங்கே அன்னபூர்ணி கிட்ட போய் அந்த அம்மா போடும்போது தான் அந்த திருவோடு நிறைஞ்சது. அப்போ தான் அவருக்கு ஒரு மோட்சம் கிடைச்சது. அந்த நாள் வந்து அச்சய திருதியை தான். அது போக இந்த நாள் தான் வந்து பரசுராமர் அவதரித்தார். பரசுராமன் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற ஒரு தத்துவத்தை உலகத்துக்கெல்லாம் சொன்னவர் பரசுராமன். ராம அவதாரத்தில் ஆறாவது அவதாரம் பரசுராமன் அவதாரம் வந்து அவதரித்த நாள் வந்து அச்சய திருதி அன்னைக்கு தான். கங்கை பூமியை தொட்ட நாள் அச்சய திருதி அன்னைக்கு தான். கங்கை சிவபெருமான் தலையிலிருந்து பூமியை வந்து ரீச் பண்ண நாள் வந்து அச்சய திருதி அன்னைக்கு தான். ஆதிசங்கரர் ஆதிசங்கரர் அத்வைதத்தை படைத்தவர், தன்னுடைய சுலோகமாய கனகதாரா சுலோகத்தை சொல்ல நாளும் அச்சய திருதி அன்னைக்கு தான். அதுபோல குபேரன் தன்னுடைய செல்வம் இழந்த செல்வத்தெல்லாம் மீட்ட நாளும் அச்சய திருதி அன்னைக்கு தான். அதனால தான் அச்சய திருதி அன்னைக்கு குபேரனை கும்பிடணும்னு சொல்கிறாங்க. குபேரனும் லட்சுமி கும்பிடணுங்கிறாங்க. குபேரனுக்கு இழந்த செல்வம் கிடைத்த நாளும் அச்சய திருதி தான். அதே போக திரேதாயுகம் ஆரம்பமான நாளும் அச்சய திருதி தான். நாலு யுகம் இருக்குது: கிருதாயுகம், திரேதாயுகம், தோலாயுகம், கலியுகம். அதில் திரேதாயுகம் ஆரம்பித்த நாளும் அச்சய திருதி அன்னைக்கு தான். கூடுதலாக சொன்னோம்னா வியாசர் மகாபாரதத்தை எழுத ஆரம்பித்த நாளும் அச்சய திருதி அன்னைக்கு தான். இப்படி ஏகப்பட்ட பெருமைக்கு சொந்தக்கார நாள் தான் வந்து அச்சய திருதி. முக்கியமான நாள் அச்சய திருதி. வளர்பிறை திருதியை, சர்வார்த்த சித்த யோகம், புதன்கிழமை, சந்திரன் வந்து உச்ச சந்திரனாக இருக்கிறாரு. நல்ல அமைப்பு. குருவோட சேர்ந்து குருகேஜ குரு குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறாரு. தனுசு ராசிக்கு வேண்டிய நாளாக பார்க்கப்படுகிறது. தனுசு ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் நாலு கிரகங்கள் நல்லா இருக்குது. சூரியன், புதன், குரு, சந்திரன். சந்திரன் எட்டு கூடவனாக இருந்தாலுமே ஓரளவு நட்பு கிரகம் தான். சரியா நேர்களே? இந்த அமைப்பில் இருக்குது. ரைட் சார், பலன்களும் சொல்லியாச்சு, கிரக அமைப்புகளும் சொல்லியாச்சு. இந்த அச்சய திருதி அன்னைக்கு எப்போ சாமி கும்பிடணும் சார்? அதான் முக்கியம். சூட்சுமம். தெய்வத்தை எப்போ வேணாலும் கும்பிடலாம், ஆனால் அந்த நேரங்காலம் பார்த்து கும்பிட்டோம்னா நல்லா இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு முதல் விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டில் நீங்கள் இந்த கிழமையில வந்து நீங்கள் சாமி கும்பிடுங்க, வீட்டில் தெய்வம் இருக்கும். இந்த வருடம் முழுக்க விஸ்வாவசு வருடம் முழுக்க வீட்டில் தெய்வம் இருக்கும். அதை அப்படியே ரீட்டைன் பண்ணிக்கலாம். ரீட்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ரீட்டைன் பண்ணனா என்ன, ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். வழிபாடை வந்து பெருகிக்கிட்டே இருக்கணும். வீட்டில் வந்து நீங்கள் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணிக்கிட்டு மந்திரத்தை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா தெய்வம் வீட்டிலேயே இருக்கும். எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். அங்கே அலைய வேண்டாம், இங்கே அலைய வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சரியா நேர்களே? அப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஜனன ஜாதக ஒரு மாதிரி இருந்தாலுமே பிரச்சனை எதுவும் இருக்காது. தலைக்கு வருது தலைப்பனோட போயிடும், எதுவும் உங்களுக்கு பாதிக்காது. அதை தான் ஒரு ஜோதிடர் சொல்ல முடியும்.
ஜோதிடம் என்ன என்ன திடப்படுத்துறது தான். உங்களை ஒரு திடப்படுத்தணும், உங்கள் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரியா நேர்களே? தனுசு ராசி நேர்கள் நல்லா இருக்கணும். நாலு நல்ல வார்த்தையை கேட்டு வாழ்க்கையில் நாலு நல்ல பலன்களை அடையணும். எப்போ சார் சாமி கும்பிடலாம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சிருங்க. சித்திரை பதினேழு புதன்கிழமை காலையில் சீக்கிரம் எந்திங்க, குளிங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஏன்னா சூரியனுக்கு முக்கியமான நாள். சூரிய பகவான் தான் அன்னைக்கு வந்து ஹீரோ. ஏன்னா அவர் தான் வந்து மகாபாரதத்தில் வந்து தர்மனுக்கு பாஞ்சாலிக்கு வந்து அச்சய பாத்திரத்தை கொடுத்தாரு. சூரியனாலே வந்து ஒரு வள்ளலுங்க, கருணை வள்ளல், காருண்யமூர்த்தி, கருணை கடவுள். தனுசு ராசிக்கு வந்து வற்றாத ஜீவநதி வந்து சூரிய பகவான் தான். அதனால தனுசு ராசி நேயர்கள் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, மூலம், பூராடம், உத்திராடம், என்ன தசை நடந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, சூரிய நமஸ்காரத்தை பண்ணினாலே நீங்கள் வாழ்நாள் முழுக்க நல்லா இருப்பீங்க. சூரிய நமஸ்காரத்தை பண்ணுங்க. காலையில் எந்திங்க, குளிங்க, நாமத்தை சொல்லுங்க. ஓம் சூரிய பகவானே போற்றி, அர்க்கனே போற்றி, ரவியே போற்றி, ஆதித்தனே போற்றி, கார்த்திகை நட்சத்திரக்குருவனே போற்றி, உத்தர நட்சத்திரக்குருவனே போற்றி, உத்திராட நட்சத்திரக்குருவனே போற்றி, வெய்யவனே போற்றி, பகலவனே போற்றி, உதயனே போற்றி, மார்த்தாண்டனே போற்றி, நவக்கிர தலைவனே போற்றி, வெற்றி குருவனே போற்றி, பிதிர்காரகனே போற்றி, தகப்பனே போற்றி, மூதியர்களை போற்றி, சிம்மராசி லாய்சேவனே போற்றி, மேசராசி உச்சமடைவனே போற்றி, கலியுத்தை காப்பவனே போற்றி, பேரருளை போற்றி, பிரபஞ்சமே போற்றி, ஒளியே போற்றி, சுபிச்சமே போற்றி, ஓங்கார பொருளை போற்றி, ஒளிமயமானவனை போற்றி, எங்கும் நிறைந்தவனை போற்றி, எதிரிகளை வெல்வனை போற்றி, தீர்க்க ஆயுள் தருவனை போற்றி, தேக ஆரோக்கியம் தருவனை போற்றி, அன்பு தருவனை போற்றி, அறிவை தருவனை போற்றி, ஆற்றலை தருவனை போற்றி, ஈவு இறக்கம் கருணை காரண்யம் தருவனை போற்றி, காருண்ய மூர்த்தியை போற்றி, கருணை கடவுளை போற்றி, கர்ணனின் தகப்பனை போற்றி, பரிதியை போற்றி, பதுமனை போற்றி, விக்கிரமனை போற்றி, ஆதித்தனை போற்றி. எல்லாத்தையும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறேன், எனக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் சொல்லுங்கள். அந்த சூரிய பகவான் அப்படியே கும்பிடுங்க, அப்படியே வீட்டுக்கு வருவார். அந்த செங்கதிர் வீட்டுக்குள்ளே படும். சரியா? அந்த சூரிய பகவானை கும்பிட்டுட்டு பூஜை புனஸ்காரத்தை ஆரம்பிங்க. ஒம்பதே முக்காலுக்கு கரெக்டாக சாமி கும்பிடுங்க. காலையில் எல்லா கடமையும் முடிஞ்சிருங்க. சாப்பிட்றதா கூட சாப்பிட்ருங்க. ஒம்பதே முக்காலுக்கு பூஜை பண்ணுங்க. பூஜை எப்படி சார் பண்ணுறது? வீட்டில் விநாயகர் படம், மகாலட்சுமி படம், குபேரர் படம் இருந்தாலும் பரவாயில்ல, குபேரர் சிலை இருந்தாலும் பரவாயில்ல. அதுபோக முக்கியமான தெய்வங்கள், இஷ்ட தெய்வம், காவல், உங்கள் காவல் தெய்வம், குல தெய்வம், எது உங்கள் மனதுக்கு பிடிக்குதோ அந்த தெய்வத்தை வச்சு சுத்தமாக தொடச்சி குங்குமம் பொட்டு வச்சு மாவிலை வச்சுருங்க. கண்டிப்பாக மாவிலை ரெண்டு இருக்கணும். சில பேர் கலசம் கூட வைக்கலாம். கலசத்தில் ஜலத்தை ஊற்றி தேங்காய் வச்சு மாவிலை வச்சு குங்குமம் பொட்டு வச்சு சாமியும் கும்பிடலாம். அதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக உள்ளது. ஆச்சார அனுசாசனம் உள்ள வீட்டில் அதெல்லாம் செய்வாங்க. சாமானியப்பட்ட மக்கள் என்ன செய்யலாம் செய்யலாம் அதுதான் ரொம்ப முக்கியம். நான் தகவல் சொல்கிறேன்னா அது சாமானியப்பட்ட மக்களாலும் செய்ய முடியணும். அதுதான் பிரயோஜனமாக இருக்கும். சும்மா இருக்கிறவனுக்கு பலன் சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சதை சொல்கிறதா பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நான் ஒரு இதை சொன்னேன், சூரியனோட மந்திரத்தை சொன்னேன், தமிழில் சொன்னேன். இதை ஒரு குருக்கள் கேட்குறாரு வச்சுக்கோங்களேன், அவர் சிரிப்பார். சூரிய மந்திரத்தை நான் வேறு மாதிரி சொல்லுவேன், காயத்ரி மந்திரத்தை சமஸ்கிருதத்தில் சொல்லுவேன், அவர் வேறு மாதிரி சிரிப்பார். மனசுக்குள்ள ஒரு நமட்டு சிரிப்பு சிரிப்பார். ஏன்னா அவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், அவள் தெரிஞ்சு வச்சிருப்பா. அவரை அவளை குறை சொல்லலை. இருந்தாலும் இந்த அடியன், இந்த ஏழை எடியவன் வந்து சூரியன் இப்படி தான் கும்பிட்றேன், நான் இந்த சுலோகத்தை சொல்லி தான், இந்த மந்திரத்தை சொல்லி தான் சொல்கிறேன். இதை மந்திரம்னு சொல்ல முடியாது, நாமம்னு சொல்லலாம். அவனுடைய நாமம் எல்லாமே சூரியனுடைய நாமம் தான், அவனுடைய புகழ்.
அவருடைய பெருமை, அவருடைய அருமை பெருமைகளை வந்து நம்ம சொல்கிறோம். ரைட், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வீட்டில் வந்து வீட்டில் இருக்கிற விக்கிரங்களையோ ஃபோட்டோக்களையோ தொடச்சி சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. மகாலட்சுமிக்கு பிடித்த பொருட்களை வைங்க. மகாலட்சுமி பிடித்த பொருட்கள் என்ன சார் அப்படின்னா கல் உப்பு வாங்கிருங்க. எல்லாரும் தங்க நகை தான் வாங்கணும்பாங்க. அதெல்லாம் நீங்கள் அப்புறம் போய் வாங்க, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போய் நகை கடையில் போய் நகை வாங்க. அதெல்லாம் இப்போ இடையில வந்து தான் நகை வாங்கணும் அது வாங்கணும்னா. அச்சய திருத்தி அன்னைக்கு நகை வாங்கணும்னா யாருமே சொல்லலை, எங்கேயுமே சொல்லலை. மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். சரியா? மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்கணும், லட்சுமி வாசம் பண்ணணும். உப்புல இருக்கா மகாலட்சுமி, பாலில் இருக்கிறா, பச்சை கற்பூரத்தில் இருக்கிறா. சரியா? அது மக மிளகு, நறுமண பொருட்களில் இருக்கிறா, ஏலம், கிராம்பு, இது மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து வைக்காதீங்க. ஒரு அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ கடையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வாங்க. சரியா? பத்து ரூபா செலவு பண்ண முடியாதா? நமக்கு கோடிக்கணக்கில் பணம் வேணும், நான் பெரிய பணக்காரன் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும் அப்படிலாம் நினைக்கிறோம். பத்து ரூபாய் செலவு பண்ணுங்க. ஒரு கல் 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 உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா நான் சொன்ன பொருட்களை ஏதோ ஒரு பொருளை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. இதெல்லாம் காலையில் எட்டு ஒம்பது மணிக்குள்ளே செஞ்சு வச்சுருங்க. இதை வச்சுக்கோங்க. மஞ்சளில் விநாயகர் பிடிங்க. சரியா? சக்தி வந்துடுவா. மஞ்சள் விநாயகர் பிடிச்சாலே சக்தி வந்துடுவா. அதுக்கு ஒரு குங்குமம் வைங்க. சின்ன விநாயகர் பிடிச்சி வச்சுருங்க. மாவிலை இருக்குது, வாழை இலையை வச்சுருங்க. வாழை இலை கண்டிப்பாக இருக்கணும். ஒரு வாழை இலை இருக்கணும். வாழை இலையில தான் அந்த படையில வைக்கணும். சரியா நேர்களே? வாழை இலையில வந்து அந்த படையில வைங்க. ரெண்டு பழம் வைங்க, அவ்வளோதான். வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக வச்சுக்கோங்க. பூஜையில் வந்து வெற்றிலை பாக்கு மிஸ் ஆகக்கூடாது. ஸோ முக்கியமானது என்னென்னா வாழை இலை கண்டிப்பாக எல்லோரும் வைப்பாங்க படையலுக்கு. அதுபோக வெற்றிலை பாக்கு, மா இலை, மஞ்சள் பிள்ளையார், நான் சொன்ன அந்த பொருட்கள், நறுமண பொருட்களோ பாயாசமோ, பாயாசம் செஞ்சு வைக்கணும். இல்லைன்னா பாலை கூட அப்படியே வச்சிடலாம். பச்சை பாலை கூட வைக்கலாம். அதுலேயும் மகாலட்சுமி இருக்கிறா. சரியா நேர்களே? சில பேர் வந்து பிள்ளையாரை வந்து சாணியில் பிடிச்சி வைப்பாங்க. அதுவும் செம்ம சிறப்பு தான். சாணியிலும் மகாலட்சுமி இருக்கிறா, அது ரொம்ப கூடுதல் சிறப்பு. சாணியிலையும் விநாயகரை பிடிச்சி வைக்கலாம். அதில் வந்து ஒரு அருகம்புல்லை வைக்கலாம். மஞ்சள்லையும் விநாயகர் பிடிச்சி ஒரு அருகம்புல்லை வைக்கலாம். எல்லாம் உங்கள் சௌகரியம்தான். சரியா நேர்களே? மனம்தான். மனத்தில் சுத்தமாக இருந்து நீங்கள் மண்ணை பிடிச்சாலும் பொண்ணாகும். சரியா? இது ஒரு வார்த்தைக்கு தான் சொல்கிறேன். உடனே உடனே போய் வீட்டுக்கு முன்னாடி இருக்க மண்ணை பிடிச்சிங்கன்னா பொண்ணாகதெல்லாம் ஆகாது. ஆனால் அந்த சக்தி வரும். அந்த சக்தி படைத்தவர்களாம் இருந்திருக்காங்க, அந்த பூமியில் இருந்திருக்கிறாங்க. மனதில் ஒரு வலிமையோட சக்தி படுத்து ஆத்ம பலத்தோட இதய சுத்தியோடு இருந்து அந்த மண்ணை பிடிச்சாலும் பொண்ணாகும். அதான் சொல்லுவாங்களா, மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும்ப்பா அப்படிம்பாங்களா. அதெல்லாம் ஒரு யோகம். ரைட்டு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சுட்டு இறை நமஸ்காரம் பண்ணுங்க. பூஜை பூஜை இப்போ எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். பஞ்சாட்சரத்தை வச்சுட்டு ஜலம் வச்சுட்டு அதுக்கு பூஜை பொருட்கள்லாம் வச்சுட்டு தேங்காய் பழம் உடைக்கிறதுனா உடைங்க. எல்லாம் உங்கள் சௌகரியம்தான். சரியா நேர்களே? நான் குறைஞ்சபட்ச இதை தான் சொல்லியிருக்கிறேன். குறைஞ்சபட்ச ஒரு செயல் திட்டத்தை சொல்லியிருக்கிறேன். செயல் தான் ரொம்ப முக்கியம், எக்ஸிக்யூட்டிவ் தான் ரொம்ப முக்கியம். வருமானத்துக்கு உட்பட்டு எக்கனாமிக்கலாக சில காரியங்களை சொல்லியிருக்கேன், அதை செய்யுங்க. பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க, கற்பூரம் காட்டுங்க, பத்தி பொருத்துங்க, இறைநாமத்தை சொல்லுங்க. சரியா நேர்களே? ரொம்ப முக்கியம். இந்த நேரம் வந்து தனுசு ராசினியர்கள் வந்து சில மந்திரத்தை சொல்லணும். என்ன மந்திரம் சார்? அதை சொல்கிறேன், அதை க நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்நேரம் வந்து அட்சய திருத்தி அன்னைக்கு இந்த பூஜை பண்ணும்போது வந்து தன்வேந்திரி மந்திரத்தை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சரிதா? அமிர்த சஞ்சீவினி மந்திரம்னு ஒன்று இருக்குது, அந்த மந்திரத்தை சொல்லலாம். அடுத்து தனுசு ராசிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, பிரத்யோக மந்திரம் இருக்குது, அதையும் சொல்லலாம். சரியா நேர்களே? அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். நான் அந்த மந்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து அதை வந்து தமிழில் சொல்கிறேன். மகாலட்சுமியுடைய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌ சௌபாக்கியலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றி, மகாலட்சுமியை போற்றி. இது சுலோகம் கிடையாது, அவரோட நாமத்தை தான் சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். அதுக்கு வந்து தந்தி தன்வந்திரி மந்திரம். ஓ மகாவிஷ்ணுவே நமக, வாசுதேவாய நமக, தன்வந்திரியே நமக, இந்த மூணை மட்டும் சொல்லுங்கள். அது ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை இப்போ நம்மளாம் நிறையா சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். சாமானியப்பட்ட மக்களால் சொல்ல முடியாது. அதை வேணால் உங்களுக்கு வந்து அந்த இந்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேயில் போடுறேன் நான். அதை நீங்கள் எடுத்து நோட் புக்கில் ஒரு பேப்பரை எழுதி சொல்லலாம். அந்த மந்திரம் என்னென்னா தன்வந்திரி மந்திரம். தன்வந்திரி மந்திரத்தை சொன்னாலே ஐஸ்வர்யம், அஷ்டலட்சுமியும் ஐஸ்வர்யம் குடிக்கும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசாய ஹஸ்தாயே சர்வ ஆமாய நசனாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. சரியா? இது சமஸ்கிருத மந்திரம். நமக்கு சமஸ்கிருதம்லாம் தெரியாது, அந்த சுலோகத்தை சொல்கிறேன் நான். சரியா? எதுவுமே நம்ம மறைச்செல்லாம் பேச கிடையாது. ஒரிஜினாலிட்டிஸ் நெவர் ஃபெயில்டு, தனித்தன்மை தோற்று போகாது. நம்ம முழுக்க முழுக்க தமிழ் தான். எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த மந்திரம் அப்படி இருக்குது. இந்த மந்திரத்தை புரியாதவங்க வந்து தன்வந்திரியே நமக, வாசுதேவாய நமக, மகாவிஷ்ணுவே நமகன்னு சொல்லிடுங்க. சரியா? ஏன்னா இந்த தன்வந்திரி வந்து இந்த அன்னைக்கு வந்து அருளா அருளாசி வழங்கினாலும் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு தான். ஸோ அவரோட மந்திரத்தை சொல்லுங்கள். ரெண்டு மூணு மந்திரம் சொல்லியாச்சு. சூரியனுக்கு ஒன்று சொல்லியாச்சு, மகாலட்சுமிக்கு ஒன்று சொல்லியாச்சு, தன்வந்திரிக்கு ஒன்று சொல்லியாச்சு. அடுத்து வந்து தனுசு ராசிக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, அதை கண்டிப்பாக சொல்லிடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன். நான் இந்த இமேஜ் எடுத்து போடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓம் க்ரீம் க்ளீம் சௌம், இதை ஒரு பதினெட்டு தடவை சொல்லுங்கள். ஒரு வரி தான். ஓம் க்ரீம் க்ளீம் சௌம், ஓம் க்ரீம் க்ளீம் சௌம். இதை வந்து தனுசு ராசிக்கு உள்ளே மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்பயும் சொல்லலாம். பூஜை பண்ணும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பவர் கிடைக்கும். நீங்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்ததுக்கு வந்து இதுதான் வந்து ஒரு எவிடன்ஸ், ஒரு சான்று, அடையாளம். சரியா நேர்களே? இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒம்பதே முக்காலுக்கு கரெக்டாக பூஜையை முடிச்சிருங்க. அன்றைக்கி வந்து நல்ல நேரம் காலையில் ஒம்பது டு பத்தரை தான்.
காலையிலே பூஜையை முடிச்சிருங்க. அதில் வந்து நான் குரு ஓரை சொல்லியிருக்கிறேன், ஒம்பது டு பத்து. ஏன்னா ஓரையும் முக்கியம். ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிநாதன் குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறாரு. அந்நேரம் வந்து மிதுன லக்கணம், கரெக்டாக ஒம்பதே முக்காலுக்கு மிதுன லக்கணம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. அருமையான அமைப்பு. இதுதான் கோல்டன்கிறது, கோல்டன் ஹவர்ஸுங்கிறது இதுதான். ராசியை லக்கணம் பார்க்கும் அருமையான அமைப்பு. ராசிக்கு ஏழாம் இடத்துல லக்கணம். ஒம்பதே முக்கால் மணிக்கு காலையில் ஒம்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு பூஜையை முடிச்சிருங்க. ஒம்பதே முக்காலுக்கு ஆரம்பிங்க, பத்துக்குள்ளே முடிச்சிருங்க. ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பிங்க, ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு முடிஞ்சிருங்க. எப்போயுமே டயத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பின்னாடி பார்த்துக்கணும். ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்க போனோம்னா சில பேர் இந்த நெருக்கடியில் தான் போய் ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷம் அலவன்ஸ்னு சொல்லுவாங்க, டாலரன்ஸ். அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கணும், அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சிடணும். ஒம்பதரை டு பத்து மணினா ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பிக்கணும், பத் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு முடிச்சிடணும். சரியா? அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளே உங்கள் காரியத்தை முடிச்சிடணும். அதுக்கு முன்னாடி எல்லா ஏற்பாடையும் செஞ்சு வச்சிடணும். இருபது நிமிஷம் வந்து உங்களுக்கு வந்து தீபாராதனை காட்டி மந்திரம் சொல்றதுக்கு மட்டும்தான். இதை கரெக்டாக செய்யணும். இதுதான் பஞ்சுவாலிட்டிங்கிறது, ஒழுக்கங்கிறது. இதில் ஒழுக்கம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவன் நல்லா இருப்பான், ஒழுக்கமாக இருப்பான்னு அர்த்தம். வாழ்க்கையை வந்து கரெக்டாக கொண்டு போவான்னு அர்த்தம். நேரங்காலம் தவறாமல் இருந்து கொண்டு போவான்னு அர்த்தம். அவங்கவுங்க செய்கிறத வச்சே கண்டுபிடிச்சிடலாங்க. பூஜை புனஸ்காரத்தை செய்கிற அணுகுமுறையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், நல்லா வருவான் நல்லா வர மாட்டான்னு. சரியா? இதெல்லாம் ஒரு விதம் இருக்குது. ரைட்டு. எல்லாத்துக்கும் இதெல்லாம் புரியாது. எல்லாத்துக்கும் புரிஞ்சுட்டா தான் நாடு நல்லா இருக்குமே. ஏன் இப்படி இருக்குது எசக்க பொசக்கா? ரைட்டு. அதனால் ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பித்து ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்குள்ளே முடிச்சிருங்க அந்த குரு வரையில். ரைட்டு. நேரமும் நல்லா இருக்குது, காலமும் நல்லா இருக்குது. தனுசு ராசிக்கு இனிமேல் நல்லாயிருக்கும். அந்த தெய்வத்துடைய அணுக்கரும் வீட்லேயே இருக்கும். தெய்வம் உங்களை விட்டு போகாது. அந்த தெய்வத்தை வீட்டிலேயே வச்சுக்கோங்க. எப்படி பேஸ்கெட் பால் கிரவுண்டில் அந்த பந்தை அடி கையில் கொடுக்க மாட்டானுங்க, அடுத்தவங்க கையில் கொடுக்க மாட்டாங்க, பந்தை அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. ஒன்று போடுறதா இருந்தால் கூடையில் போடுவானுங்க, அது வரைக்கும் கையில் அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அது மாதிரி தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கணும்னா பூஜை புனஸ்காரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும். தெய்வத்தை உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க, நல்லபடியாக நடக்கும். அடுத்த வருகின்ற காலம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இவ்வளோ நாள் ஏழரை சனியில் கஷ்டப்பட்டீங்க, சொல்ல முடியாத கஷ்டம் அனுபவிச்சிங்க, வாழ முடியாத துன்பத்தை அனுபவிச்சிங்க. எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே போனதெல்லாம் போகட்டும், நடந்தது நல்ல நடந்தது நடந்தவைகளா நடந்தவைகளாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவைகளாக இருக்கட்டும். சரியா நேர்களே? நல்லது நடக்க போகுது. அச்சய திருதி நாள் அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட போகுது. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை பதினேழு சுக்லபட்ச திதி திருதியை புதன்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் உச்சம், அருமையான அமைப்பு. எட்டு கூடையவன் ஆறாம் இடத்துல குருவோட சேர்ந்து உச்சமாக இருக்கிறாரு. சகட யோகம் தான், நல்லா இருக்கும். இன்றைக்கி இந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா கஷ்டம் கஷ்டம்லாம் தீர்ந்து போயிடும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். சரியா நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பன்னெண்டு பதினொன்றாம் இடங்கள் வலுப்பெறுது, லாபம் இருக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லா இருக்கும். இடம் பெயர்ந்தவர்கள், புலம் பெயர்ந்தவர்களுக்கு நல்லா இருக்கும். தூரதேசத்தில் இருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பண்ணுறவங்க, அந்நிய நாடு அந்நிய மாநிலம் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிக நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பதினொன்றாம் இடம் புதன் அப்பல்கற்று பார்க்குறாரு. சரியா? தனித்த புதனா சூரியன் கூட சேராமல் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, ஆனால் சேரலை, நல்ல நிலைமையில பார்க்குறாரு, லாபம் நல்லா இருக்கும். அதுபோக பதினொன்று கூடையவனும் சுக்கிரனும் அன்றைக்கி வந்து உதயமாறாரு, மிகச்சிறப்பு, நல்லா இருக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேரிலே? அருமையான அமைப்பு. ஆறு கூடையவன் நாலாம் இடத்துல இருக்குது, நல்லா தான், ஒரு வரைக்கும் நல்லா தான். தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும்பாங்க, இருந்தாலுமே ராசிநாதன் ஓரளவு சுப தொடர்பில் இருக்கிறார். உச்ச சந்திரன் கூட சேர்ந்து இருக்கனால ஓரளவு அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போயிடும். குருவும் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் எடுத்திருக்கிறார். அஞ்சு கூடையவன் சாரம் எடுத்திருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். சார பரிவர்த்தனை நடந்திருக்குது. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்தாலுமே குரு சாரம் வாங்கியிருக்கிறார், புனர்பூசம். ஸோ அந்த அமைப்பு வந்து நல்ல அமைப்பாக இருக்குது. குரு, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், புதன் இப்படி ஒரு ஐந்து ஆறு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. சனி பகவான் நாலாம் இடத்துல தான் இருக்கிறார். அவர் மாறலை, அவர் ராகுவோட சேர்ந்து தான் இருக்கிறாரு. அது தனி சப்ஜெக்ட்டு, அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். பிரச்சனை இல்லாத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரே நேரத்தில் உடம்புல உள்ள ஐம்புலங்களும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதோ மூணு நல்லா இருந்தால் போதும், பேலன்ஸ் பண்ணிடலாம். அது மாதிரி தான் இப்போதைக்கு வந்து ஒரு ஐந்து கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. அதை வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுக்கோங்க. சரியா நேர்களே? அந்த கிரக நிலைகளை அந்த கிரகங்களுடைய கொடுக்குற அந்த கான்ட்ரிபியூஷனை அப்படியே ரிட்டர்ன் பண்ணணும். அதை ரிட்டர்ன் பண்ணணும்னா நம்ம பூஜை புனஸ்காரம் செய்யணும், கடை டயத்துக்கு செய்யணும், நல்லபடியாக இருக்கும். இதை செஞ்சு முடிச்சிருங்க. பூஜையை முடிச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பாருங்கள். அன்றைக்கெல்லாம் லீவாக இருக்காது, புதன்கிழமை தான் ஒர்க்கிங் கிடையாது தான். அட்சய திருதி அன்றைக்கெல்லாம் கவர்மெண்ட் லீவு கிடையாது, ப்ரைவேட்டுக்கு லீவு கிடையாது. அதனால் ஒம்பதே முக்கால் முடிச்சுட்டு காரியத்தை கடன் செய்யுங்க, வேலை வெட்டிக்கு போங்க. ஆண்கள் செய்ய முடியலன்னா வீட்டில் இருக்க தாய்மார்கள் செய்யுங்க, பெரியவங்க செய்யுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த நகை வாங்குறது நட்டு வாங்குறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இந்த நகை வாங்கினா தான் இன்றைக்கி யோகம்லாம் நான் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி கிராம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகிப்போச்சு. சாமானியப்பட்ட மக்களெல்லாம் நகை கடை பக்கமே போக முடியாது. சரியா நேர்களே? அதனால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வசதி இருக்கிறவங்க போங்க, நகை வாங்க போங்க. ஆனால் எல்லோரும் வந்து வீட்டுக்கு நான் சொன்ன பொருட்களை மட்டும் வாங்கிருங்க. ஒரு பத்து ரூபா கொடுத்து கல் உப்பையோ கிராமையோ பச்சை கற்பூரத்தையோ ஏலக்காவையோ மிளகையோ வாங்கிருங்க. நறுமண பொருட்கள் எல்லாத்துலேயும் மகாலட்சுமி இருக்கா, அதை வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டீங்கன்னா வருஷம் முழுக்க உங்களுக்கு ஐஸ்வர்யம் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சரியா? அடுத்தடுத்து நீங்கள் லெவலுக்கு போகலாம், நல்லபடியாக இருக்குது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அச்சய திருதியை முன்னிட்டு அல்ல அல்ல வல்றா அல்ல அல்ல வற்றாத ஜீவநதியாக உங்கள் வீட்டில் செல்வம் பெருகட்டும். அனைத்து வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.